Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை குறித்தும், இன்று காலை உருவாகி இருக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி குறித்தும், அடுத்த மூன்று நாட்களுக்கு தமிழகத்தில் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு, அது குறித்தும் தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அக்டோபர் மாதம் இறுதி முதலே நவம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும். நவம்பர் இறுதி இரண்டு வாரங்கள்ல இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு பதிவாகி நவம்பர் இயல்புக்கு அதிகம் என்ற நிலையில நிறைவு பெறும் என்பதை தொடர்ந்து பதிவு செய்து வந்தோம். அதற்கு பல ஏச்சுக்களையும் பேச்சுக்களையும் கடந்து இன்றைய தினம் நவம்பர் பதினைந்தாம் தேதியில் நிற்கிறோம். இன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல்ல காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மிக மெதுவாக மேற்கு வடமேற்கு திசையில் தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய மன்னார் வளைகுடா மற்றும் இலங்கை கடற்கரை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை நவம்பர் பதினாறாம் தேதி தொடங்கி இருபதாம் தேதி வரைக்கும் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதில் குறிப்பாக நவம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய மூன்று நாட்கள் தமிழகத்துல மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது பனிரெண்டு சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ தேதி வாரியா எந்தெந்த மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு தொடங்கும் அப்படின்னு பார்ப்போம். அதற்கு முன்னதாக இந்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாகவோ அல்லது புயலாகவோ மாறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. மற்றொரு காற்றழுத்த தாழ்வு பகுதி நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வாக்குல உருவாக இருக்கு. அந்த தாழ்வு பகுதி தான் தாழ்வு மண்டலமா மாற வாய்ப்புகள் இருக்கு. அது குறித்தெல்லாம் அடுத்தடுத்த அறிக்கைகள்ல பார்ப்போம். மாத இறுதியில புயலுக்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதும் நம்ம இங்க பதிவு செய்ய வேண்டிய ஒன்று. இந்த சூழல்ல நாளை முதல் மழை எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா, முதல்ல காவிரி டெல்டா மாவட்டங்களிலும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இராமநாதபுரம் மாவட்டத்திலும் மழை தொடங்கும். குறிப்பா இன்று மாலை இரவே நமக்கு காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல படிப்படியாக மழை தொடங்கி நவம்பர் பதினாறு, பதினேழு ஆகிய இரண்டு நாட்கள் காவிரி டெல்டா மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள்ல பரவலா அநேக இடங்கள்ல கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதாவது பனிரெண்டு சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல அதனை ஒட்டி இருக்கக்கூடிய புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் பரவலா மிதமானது முதல் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். நாளை இரவு முதல் நவம்பர் பதினாறாம் தேதி இரவு முதல் வடகடலோர மாவட்டங்கள்லையும் தென்கடலோர மாவட்டங்கள்லையும் மழை பரவலாகும். அப்படி பார்க்கும்போது நவம்பர் பதினேழு, பதினெட்டு ஆகிய இரண்டு நாட்கள் பிற கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, இராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்கள்லையும் பரவலா கனமழைக்கும் ஒரு ஒரு சில இடங்கள்ல மாவட்டத்துல மிக கனமழைக்கும் பன்னிரண்டு சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இது கடலோர மாவட்டங்கள்ல மட்டும்தான் மழையா அப்படின்னா கண்டிப்பாக இல்ல. உள் மாவட்டங்கள்லயும் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். குறிப்பா வடக்கு உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களும், மத்திய உள் மாவட்டங்களான திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்களும், தெற்கு உள் மாவட்டங்களான சிவகங்கை, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களும் இந்த சுற்றுல நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். தொடர்ச்சியாக வறட்சி நிலையில நீடிக்கக்கூடிய மேற்கு மாவட்டங்களான கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் போன்ற மாவட்டங்கள், கரூர், நாமக்கல் போன்ற மாவட்டங்கள் அதுவும் இந்த இந்த சுற்றுல ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக நவம்பர் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய தேதிகளில் உள் மாவட்டங்கள்ல பரவலான இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக பார்த்தாலும் இந்த மூன்றாம் சுற்று மழைப்பொழிவு நாளை காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல தொடங்கி படிப்படியாக பரவலாகிறது. ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கு. இந்த மழைப்பொழிவு நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும் அளவிற்கும், மண்ணின் ஈரப்பதத்தை அதிகரிக்க செய்யும் அளவிற்கும், நீர்நிலைகள்ல நீர் இருப்பை அதிகரிக்க செய்யும் அளவிற்கும் மிக சாதகமா அமையும். அதே போல விட்டு விட்டு நாள் முழுவதும் கனமழையை நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு ஒட்டுமொத்தமா வடகிழக்கு பருவமழை சூழலை நீங்க நாளை முதல் படிப்படியா தொடங்குவதை எதிர்பார்க்கலாம். பதினேழு பதினெட்டு தமிழகம் முழுவதும் கனமழைக்கான வாய்ப்புகளும் கடலோரத்தில் மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு பதினேழு பதினெட்டு தேதிகளில் விடுமுறை விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த சூழல்ல அதி கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கா, அடுத்தடுத்த மழை சுற்றுகள் எப்படி இருக்கும் என்பது குறித்தெல்லாம் வரக்கூடிய நாட்கள்ல நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் தெளிவுபடுத்துவோம். தற்போது இருக்கக்கூடிய நிலவரப்படி வடகிழக்கு பருவமழை நவம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தீவிரமடைய இருக்கு. அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாக இருக்கு. இதுல முதலாக உருவாகி இருக்கக்கூடிய தாழ்வு பகுதியினால் பதினெட்டாம் தேதி வரைக்கும் கன மிக கனமழை வாய்ப்பும், பத்தொன்பது இருபது விட்டு விட்டு மழையும் இருக்கும். மீண்டும் இருபத்தி ஒன்றாம் தேதி உருவாகக்கூடிய தாழ்வு பகுதியால நான்காம் சுற்று மழை நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியே தொடங்கும்னு எதிர்பார்க்கப்படுது. கண்டிப்பாக விவசாயிகளுக்கு தேவையான நீரை இந்த மூன்றாம் சுற்றுல நம்ம எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் நல்ல மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்கள்ல படிப்படியாக தொடங்கும். பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு நவம்பர் பதினேழு பதினெட்டு தேதிகளில் நிறைய மாவட்டங்கள்ல விடுமுறை விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, இராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல நவம்பர் பதினேழு பதினெட்டு தேதிகள்ல பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடும் அளவிற்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது குறித்து மாவட்ட ஆட்சியர்கள் நேரத்திற்கு அதற்கான அறிவிப்பை வெளியிடுவார்கள். உள் மாவட்டங்களையும் நம்ம விடுமுறையை எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் தொடர்ந்து நம்ம வந்து வானிலையை கண்காணித்து, இந்த தாழ்வு பகுதியின் நகர்வை கண்காணித்து அடுத்தடுத்த அறிக்கைகள் தங்களுக்கு வழங்கப்படும். நமது முகநூல் பக்கத்திலையும் ட்விட்டர் பக்கத்திலையும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நிகழ்நேர அறிக்கைகள் வரக்கூடிய நாட்கள்ல வெளியிடப்படும். எந்தெந்த பகுதிகளில் எப்போது மழைப்பொழிவு இருக்கும்னு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.